Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
sorakkai kootu பண்ண போகிறோம். ஒரு சின்ன சொரக்காய் வாங்கி தொலியெல்லாம் சீவிட்டு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த சொரக்காய் வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதுக்கு இதுக்கு வந்து அரை டம்ளர், இந்த டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இது வந்து தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு வெள்ளைப்பூடு எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மிளகா வத்தல் எடுத்து கிள்ளி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, எண்ணெய். இப்போ குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். இதுலேயே இப்போ சொரக்காயும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி பழம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வரவும் இறக்கிடுவோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த விசிலை போட்டுக்கிடுவோம். ஒரு அஞ்சு விசில் வரவும் அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சாச்சு. நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம காயை தாளித்து விட்டுக்குருவோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு சிம்மிலேயே வச்சுக்கலாம். இப்போ வத்தலை சேர்த்துக்குருவோம்.
நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் போதும். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ காய் இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் இருக்கணும்னு தேவையில்லை. ஒரு ஒரு கொதி வரும், அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து ஒரு கொதி வந்துருச்சு. sorakkai kootu ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழையை மேலே தூவி அப்படியே இறக்கிக்கலாம். இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியாக கொல கொலன்னு வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். sorakkai kootu ரெடி.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.